இன்புற்றும் வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் நம் சபை அமைந்துள்ளது. சபை சபையில் நாள்தோறும் சீரும் சிறப்புமாக உலக நன்மைக்காக மகா மந்திர உச்சாடனம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் பேராற்றல் பெருங்கருணையினால் நடந்து கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். நம்மளுடைய திறப்பு விழா இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி முதல் ஆறு மணி வரை தொடர் அகவல் முற்றோதல் எட்டு முறை அகவல் பாராயணம் பாராயணம் செய்யப்படும் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது ஆண்டு நிறைவு, மூன்றாவது ஆண்டு தொடக்கம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து நல்லுள்ளங்களும் இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு அனைவரும் பாராயணத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்புடன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பாராயணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரணவ பிரயோன் அவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சைக்காக அவர்கள் செல்லவிருக்கிறார்கள். அவர் சென்றுள்ளார்கள். அவர்களுடைய அந்த குல குழந்தைக்கு சிகிச்சை வெற்றியடை வெற்றியாக நல்ல முறையில் நடந்து அந்த குழந்தை சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான நாலு வயது குழந்தை அந்த குழந்தை அந்த குழந்தை சீரும் சிறப்புமாக ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும். அவர்கள் பெற்றோரு பெற்றோருக்கு மனதிடத்தை தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை Arutperunjothi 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் அனைத்து உயிரினங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் நேராமல் அனைத்து உயிர்களையும் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் காப்பாற்ற வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். கருணை மழையை தாங்கள் பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பன்னிரெண்டாவது வகுப்பு பத்தாவது வகுப்பு மாணவ மாணவர்கள் அனைவரும் தேர்வை நல்ல முறையில் எழுதுவதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் குழந்தைகளுக்கு கொடுத்தருள வேண்டும். அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் தேர்வு எழுதுவதற்கான தேர்ச்சி பெறுவதற்கான ஆற்றலையும் சக்தியையும் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கீர்த்தி இவர்கள் உடல்நலம் பெரிதும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் பூரண குணமடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். மங்கையர்க்கரசி இவர்கள் திருவருட்பா பாடல்கள் பாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இவர்களை கண்டிப்பாக அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் திருவருட்பா பாடல்களை பாடுவதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும். மங்கையர்க்கரசி அவர்கள் உடல் நலம் சிறிது பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்கள் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். தர்ஷன் இவர்கள் கல்வியில் மேன்மையடைய வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அரவிந்த் இவர்கள் மேல் படிப்பு படிக்க அவர்கள் ப தேர்வு எழுதுவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். அவர்கள் தேர்வு நல்ல முறையில் எழுதி அவர்கள் தேர்ச்சி பெற்று அவர்கள் நல்ல வேலையில் அமர அவர்களுக்கு அரிய பெரிய வாய்ப்பை அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வைஷ்ணவி இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அதனால் அவர்கள் உடல்நலம் சரிது சிறிதும் ச சரியில்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் ஆரோக்கியத்தை தாங்கள் மேம்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் தாங்கள் சுமூகமாக தீர்த்து வைத்து அவர்கள் நல்லதொரு ஆரோக்கியமான சுகமான சந்தோஷமான நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மோகன்குமார் மதுரை ஸ்ரீகலா சிறிது உடல்நலம் பாதிப்படைந்திருக்கிறார்கள். இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். ஷியாமலாபாய் இவர்கள் கண்ணில் சிறிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை வெகு விரைவில் தாங்கள் சரி செய்து கொடுத்து அவர்கள் ஆரோக்கியமான நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்துள்ள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சசிகலா இவர்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, அந்த பிரச்சனை இருந்து வெகு விரைவில் தாங்கள் தீர்த்து வைத்து அவர்கள் ஆரோக்கியத்தை மேன்மை படுத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். சாந்தி இவர்களும் இவர்கள் குடும்பத்தினரும் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். லக்ஷ்மி பாய் இவர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியும் தகுதியும் அவர்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தன்னி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தன்னி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கிருத்தாந்த் இவர்கள் வந்துட்டு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். இவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் கடை இவர்கள் பெயரில் வெகு விரைவில் கிரயமாக வேண்டும் என்று தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். பாலாஜி இவர்களுக்கு வெகு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. என்று நம் அருட்பெருஞ்சோதி மகாமந்திர உச்சாடனத்தில் கலந்து கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் எங்கள் அனைவருக்கும் தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக.